முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றான தைப்பூச விரதம் நெருங்குகிறது. பதினைந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த விரதம் அனுசரிக்கப்படுகிறது. முருக பக்தர்களே, இந்த நாட்களை தவறவிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விரதம் உண்டென்றால் அது இந்த தைப்பூச விரதம்தான். ஐயப்ப பக்தர்களைப் போலவே முருக பக்தர்களும் பாரம்பரியமாக நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதத்தை அனுசரிக்கின்றனர். பல முருக பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், ஏழு நாட்கள் அல்லது ஒரு நாள் மட்டும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூச திருவிழா பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானின் அருளால் தங்கள் துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட விரும்பும் பக்தர்களும் நாற்பத்தெட்டு நாள் அல்லது இருபத்தோரு நாள் தைப்பூச விரதத்தை அனுசரிக்க நினைப்பவர்களும் எந்த நாளில் விரதத்தை தொடங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்றால் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்க வேண்டும். இருபத்தோரு நாள் விரதம் என்றால் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தொடங்க வேண்டும். முருகப்பெருமான் காத்திருக்கிறார் உங்கள் முதல் அடியை.